காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி எண்பத்தி மூன்று. பாதம் அடி ஃபுட். சந்தஸை வேத புருஷனின் பாதம் என்றேன். சந்தஸ் தனக்கு விஷயமாக எடுத்துக்கொள்கிற செய்யுளுக்கும் பாதம் இருக்கிறது. தமிழில் ஈரடி குறள், நாலடியார் என்பதிலெல்லாம் வரும் அடிதான் செய்யுளின் பாதம். நாலடியார் என்றால் நாலு அடியார்கள் என்று அர்த்தமில்லை. அடியார்கள் என்று பக்தர்களுக்கு ஏன் பெயர் ஏற்பட்டது என்றால், அவர்கள் ஈஸ்வர சரணாரவிந்தத்திலேயே திரு அடி தாமரையிலேயே கிடக்கிறவர்கள். சம்ஸ்கிருதத்திலும் ஆச்சாரியபாதர், கோவிந்தபாதர், கௌடபாதர், பகவத்பாதர் என்று ஈஸ்வரனின் பாத சம்பந்தம் உடையவர்களாகவே மகான்களை சொல்கிறோம். நாலடியார் என்றால் நாலு அடி கொண்ட செய்யுள்கள் என்று அர்த்தம். காலுக்குத்தானே சம்ஸ்கிருதத்தில் பதம் அல்லது பாதம் என்றும் தமிழில் அடி என்றும் பெயர் இருக்கிறது. இங்கிலீஷிலும் ஒரு ஸ்டான்சாவில் இத்தனை ஃபீட் இருக்க வேண்டும் என்றுதான் சொல்கிறார்கள். அதன் மீட்டர்களும் ஃபீட்டுக்கு இத்தனை அக்ஷரம் என்றுதான் வகுக்கப்படுகின்றன. காலை குறிப்பிடும் ஃபுட் என்பது டிவிஷன் ஆஃப் அ ஸ்டான்சாவும் ஆகும். பாதம், அடி, ஃபுட் என்று எல்லா பாஷைகளிலும் ஒரே பொருள் படும் வார்த்தை செய்யுள் அளவையாக இருக்கிறது. எதில் போனாலும் இப்படி ஜன சமுதாயம் முழுவதற்கும் ஐக்கியத்தை காட்டுவது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. இன்னொரு ஒற்றுமை கூட, இங்கிலீஷில் பன்னிரண்டு அங்குல நீளம் உள்ள அளவை ஃபுட் என்கிறார்கள். தமிழிலும் இதை அடி என்றே சொல்கிறோம். ஒரு மந்திரம் அல்லது ஸ்லோகத்தில் பாதம் என்பது நாலில் ஒரு பாகம். நாலில் ஒரு பாகத்தை கால் என்கிறோம். மனுஷ சரீரத்தில் கால் என்கிற அங்கம் நாலில் ஒரு பங்காக, அதாவது கால் பாகமாகவே இருக்கிறது. இடுப்பு வரை பெயர் பாதி, கீழே பாதி. அந்த பாதி இரண்டு கால்களாக இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு காலும் பாதியில் பாதியான காலாகவும் இருக்கிறது. இப்படியேதான் இடுப்புக்கு அரை என்று பேர் இருப்பதும், அரைஞான் என்று இடுப்பிலே கட்டும் கயிற்றை சொல்லும்போது அரை என்றால் இடுப்பு. அதுதான் மனுஷ சரீரத்தின் நடுவாக இருந்து கொண்டு அதை இரண்டு அறைகளாகவும் பிரிக்கிற அவயவம். அதனால் இப்படி பெயர். தமிழில் கால் என்றால் பாதத்திலிருந்து இடுப்பு வரை உள்ள லெக் என்ற முழு அவயவத்தையும் பாதம் அல்லது பதம் என்றால் ஃபுட் என்றும் பெரும்பாலும் அர்த்தம் பண்ணிக்கொள்கிறோம். ஆனால் சில இடங்களில் மட்டும் கால் என்பதே ஃபுட் என்ற அர்த்தத்திலும் பிரயோகமாகிறது. உள்ளங்கால், புறங்கால் என்னும்போது கால் என்பது முழு லெக் இல்லை, ஃபுட்டு தான். சம்ஸ்கிருதத்தில் லெக், ஃபுட் இரண்டும் பாதம்தான். பாதம் என்றால் கால், கால்வாசி.